ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mouna Mozhi சேனல்லேருந்து நான் உங்கள் விஜய். நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, புது ரேஷன் கார்டை ஆன்லைனில் அதுவும் மொபைல் யூஸ் பண்ணி எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது குரோமாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எது யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அட்ரஸ் பாரில் tnpads.gov.in type பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிக்கும். அது கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா மின்னணு அட்டை சேவைகள்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டுது பார்த்தீங்களா? அதில் மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கலாம். அது கீழே மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்னென்னு செக் பண்ணிக்கலாம். மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கலாம். இந்த பேஜில் வந்து புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழே வந்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து குடும்ப தலைவரோட பேரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து குடும்ப தலைவர் யாரோ அவங்களோட அப்பா பேர் இல்லைன்னா ஹஸ்பண்ட் பேரை வந்து அடுத்தது என்ட்ரு பண்ணணும். அடுத்து மூணாவது வந்து அட்ரஸ். இதில் வந்து உங்கள் டோர் நம்பரு, தெரு பேர், ஊர் பேர், எந்த போஸ்ட் ஆஃபீஸு அப்படிங்கிறத மட்டும் டைப் பண்ணால் போதும். மீதி தாலுக்கா, டிஸ்ட்ரிக்கு, பின்கோட் நம்பர் இதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு கீழே தனியாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு இந்த இதை மூணு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அடுத்து கீழே வந்தோம்னா இப்போ நம்ம மேலே இங்கிலீஷில் டைப் பண்ண டீட்டெயில்ஸ் அத்தனையும் தமிழில் டைப் பண்ணணும். தமிழில் டைப் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் தமிழ் கீபோர்டு வச்சுருந்தீங்கன்னா அதிலே டைப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதுலேயே விர்ச்சுவல் கீபோர்டுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பென் சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த பென் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து விர்ச்சுவல் கீபோர்டு வந்து ஓப்பன் ஆகிக்கும். அந்த விர்ச்சுவல் கீபோர்டில் தமிழ் லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை வச்சு நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நாங்கள் ஏதாவது எக்ஸாம்பிள் காட்டுறேன். இந்த பென் சிம்பிளை கிளிக் பண்ணால் உங்களுக்கு அடுத்த பேஜ் இன்னும் பக்கத்துலேயே வந்து இப்போ லேப்டாப்பில் யூஸ் பண்ணிங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு அந்த விர்ச்சுவல் கீபோர்டு வந்து ஓப்பன் ஆகும். மொபைலில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த பேஜில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு லெட்டர் டைப் பண்ணுறீங்க, காங்கிற லெட்டர் டைப் பண்ணிங்கன்னா காங்கிறது கீழே என்னென்ன லெட்டர்லாம் வருதோ கா கா கி கி அந்த மாதிரி எது வேணுமோ உங்களுக்கு அதில் எது வேணுமோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மீதி லெட்டர்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பேரை வந்து டைப் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் மொபைல்லேயே நீங்கள் தமிழ் கீபோர்டு வச்சுருந்தீங்கனாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். அப்படியே கீழே வந்தோம்னா குடும்ப தலைவரோட ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணணும். இதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பதிவேற்றம், அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிடிப்பு படம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அது என்ன இதுக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேமரா ஓப்பன் ஆகும். கேமரா வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ எடுக்கும்போது பேக்ரவுண்ட் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க.
அப்படி நான் சொன்ன மாதிரி கீழே அந்த மாவட்டம், வட்டம், கிராமம் இதெல்லாம் செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் உங்கள் என்ன மாவட்டமோ அதில் என்ன வட்டம் இதெல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்கோட் நம்பர் வந்து உங்கள் லோக்கல் ஏரியா போஸ்ட் ஆஃபீஸோட பின்கோட் நம்பர் கரெக்டாக தப்பு இல்லாமல் போட்டுக்கோங்க. அடுத்தது கைபேசி எண். கைபேசி எண் வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்பரை போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் மெசேஜ், நீங்கள் ரேஷன் கடையில் பொருள் வாங்குனீங்கன்னா இவ்வளோ வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி மெசேஜஸ்லாம் வரும். அடுத்து இப்போதைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் மெசேஜில் வந்துட்டு அந்த ரெஃபரன்ஸ் நம்பர்லாம் அப்ளை பண்ணி முடிச்சது ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த நம்பர் தான் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் டெம்பரரி நம்பரை வந்து கொடுத்துட வேண்டாம். இப்போ ரெகுலராக பர்மனெண்ட் நம்பரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இமெயில் ஐடி. இமெயில் ஐடி பார்த்தோம்னா இமெயில் ஐடி வந்து நீங்கள் மேண்டேட்டரி கிடையாது, என்னென்னா கொடுத்துக்கலாம். இமெயில் ஐடி இருந்தால் கண்டிப்பாக வச்சு கொடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது குடும்ப உறுப்பினர்களை சேர்க்க அப்படின்ட்டு ஒரு அடுத்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதில் வந்து என்ன பண்ணணும், என்னென்னா இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப தலைவர் பேர் மட்டும்தான் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே குடும்பத்தில் இன்னும் யார் யார் இருக்காங்க, குழந்தைங்க, அப்பா அம்மா, அந்த மாதிரி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க பேரெலாம் ஆட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு குடும்ப தலைவர் பேர் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், அதனால் மேலே காட்டுது. அது கீழே தமிழில் காட்டுது. இதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தாலும் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து குடும்பத் தலைவரோட பிறந்த தேதி வந்து நம்ம இதில் என்ட்ரு பண்ணணும். அடுத்தது அவங்களோட ஜெண்டர் அதாவது ஆணா பெண்ணா என்னென்னு செலக்ட் பண்ண சொல்லுது. அடுத்தது வந்து நேஷ்னாலிட்டி செலக்ட் பண்ண சொல்லுது. அடுத்து உறவு முறை. இப்போ வந்துட்டு நம்ம குடும்ப தலைவருக்கான டீட்டெயில் தான் ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கும்போது குடும்ப தலைவர்னு இருந்துட்டு போகுது. இதே சப்போஸ் நீங்கள் அடுத்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட பேர் ஆட் பண்ணும்போது இது கீழே இந்த ட்ரா பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த உறவு முறைகள்லாம் வரும். இப்போ நீங்கள் அடுத்தது வந்து கணவன் பேர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா கணவர் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை மகன்னா மகன், மகள்னா மகள், அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிற ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லை ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா, பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்குறாங்க. அதை நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்து மாத வருமானம். மாத வருமானம் வந்து நீங்கள் குடும்ப தலைவரோட மாத வருமானம் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி என்ட்ரு பண்ணணும். இதெல்லாம் மேண்டேட்டரி, கண்டிப்பாக நம்ம கொடுத்து தான் ஆகணும். அடுத்து மொபைல் நம்பர், குடும்ப தலைவரோட மொபைல் நம்பரு, வாக்காளர் அடையாள அட்டை எண், அது வந்து அது மேண்டேட்டரி கிடையாது, நம்ம கொடுத்தா இருந்தால் கொடுத்துக்கலாம், அவங்க இஷ்டம். அடுத்து ஆதார் எண். ஆதார் எண் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனை பேர், நீங்கள் 10 பேர் ஆட் பண்ணாலும் 10 பேர்த்தோட ஆதார் நம்பர் வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆதார் கார்டை வந்து அப்லோடும் பண்ணணும். இதில் ஒரு எக்ஸப்ஷன் என்னென்னா 5 வயசு குழந்தை வந்து 5 வயசுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட ஆதார் ஐடி வந்து நம்ம தேவையில்லை.
அடுத்து கீழே வந்து மற்ற ஆவணங்கள்னு இருக்குது. இதுதான் அந்த ஆதார் ஐடி வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனு. பண்ணிவிட்டு அடுத்து இங்கே பதிவேற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாமே அப்லோட் செலக்ட் பண்ணி வச்சுட்டு பதிவேற்றம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில் வந்து சேவ் ஆகிடும். அடுத்தது குடும்ப உறுப்பினர் இது சேவ் பண்ண பதிவேற்று கொடுத்துட்டு பக்கத்தில் வந்து உறுப்பினர் விவரம் சேமி அப்படின்னு இருக்கு இல்லையா, அது சேமிச்சோம்னா நம்ம பேர் வந்து ஆட் ஆகிடும். அதுக்கு அடுத்தது உறுப்பினர்களை சேர்க்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்ம அடுத்தது யார் யார் பேர்லாம் ஓப்பன் ஆட் பண்ணணுமோ அந்த உங்கள் பேர் இப்போ குடும்ப தலைவருக்கு என்னென்ன டீட்டெயில் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அவங்களுக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொடுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கீழே வந்தோம்னா அட்டை தேர்வு, அதாவது என்ன டைப் ஆஃப் உங்களுக்கு கார்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இது. இதில் வந்துட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பண்டகமில்லா அட்டை, அரிசி அட்டை, சர்க்கரை அட்டை, மற்றவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பண்டகமில்லா அட்டைனா பொருள் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி கார்டு. அரிசி அட்டைனா உங்களுக்கு அரிசி வந்து கொடுப்பாங்க. இதே சர்க்கரை அட்டைனா உங்களுக்கு அரிசி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு பதிலாக சர்க்கரை மட்டும் அதிகமாக சேர்த்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன். இதில் உங்களுக்கு எது தேவையோ நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது குடியிருப்பு சான்று. இப்போ வந்து உங்கள் ஆதார் ஐடியில் ஒரு அட்ரஸ் இருக்குது, ஆனால் நீங்கள் வேறு அட்ரஸில் போய் குடியிருக்கீங்க அப்படின்னா, இப்போ குடியிருக்கிற அட்ரஸில் தான் உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணும் அப்படின்னா இப்போ அந்த குடியிருக்கிற அட்ரஸ்க்கான ப்ரூஃப் வந்து கேட்பாங்க. அதுக்கு வந்து இருப்பிட சான்றிதழ் வந்து நீங்கள் வாங்கி அதில் இதை கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். இப்போ நீங்கள் ஆதார் ஐடியில் இருக்கிற அட்ரஸ்க்கே தான் வந்து நீங்கள் வந்து ரேஷன் கார்டு வாங்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் அந்த இது வாங்க வேண்டியதில்லை, ஆதார் கார்டே போதுமானது. அதுக்கு அடுத்தது வந்து எரிவாயு இணைப்பு பற்றிய விவரங்கள். அதாவது நீங்கள் ஏதாவது கேஸ் சிலிண்டர் வந்துட்டு இப்போ குடும்ப தலைவர் பேரில் ஏதாவது கேஸ் சிலிண்டர் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இதை டிக் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு வந்துட்டு கீழே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்னென்னா என்ன யார் பேரில் இருக்குது, என்ன கம்பெனி, அப்புறம் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். எத்தனை சிலிண்டர், 1 2 அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும். அது கொடுத்து எல்லாமே முடிச்சுட்டு கீழே உறுதிப்படுத்துதல்னு இருக்கு இல்லையா, அந்த செக் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு ஃபைனலாக பதிவு செய் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்கணும். அது கொடுத்ததும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் மாதிரி வரும். உங்களுக்கு ஃபோனுக்கும் மெசேஜ் வந்துடும், மெயில் ஐடிக்கும் வந்துடும், இதுலேயும் இருக்கும். நீங்கள் எதுக்கும் மேனுவலாகவும் ஏதாவது ஒரு நோட்டில் ஏதாவது டைரி மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கிறதுக்கு அந்த ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much friends.